கீழக்கரையில் விமன் இந்தியா மூவ்மெண்ட் பெண்கள் பொதுக்கூட்டம். ராமநாதபுரம் மாவட்ட கீழக்கரை பெத்தரி தெருவில் மார்ச் எட்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு விம் விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக பெண்களின் வலிமை மற்றும் கண்ணியத்தை வலியுறுத்தி மாபெரும் பொதுக்கூட்டம் விம் மாவட்ட தலைவர் ரம்ஜான் பேகம் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவி முபினா முன்னிலையில் நடைபெற்றது. விம் நகர செயலாளர் மஷூதா வரவேற்புரை வழங்கினார். விம் நகர தலைவி சையது ஜாஃபிரா தொகுப்புரை வழங்கினார். இக்கூட்டத்தில் பெண்களின் உரிமையை மீட்டெடுத்தல், குழந்தைகள் பாலியல் தொந்தரவிலிருந்து பாதுகாத்தல், பெண்கள் அரசியலில் ஈடுபடுதல், அனைத்து துறையில் உரிமைகளை மீட்டெடுத்தல் போன்றவற்றைகளை பற்றி எடுத்துரைத்தனர். இக்கூட்டத்தில் விம் மாநில செயற்குழு உறுப்பினர் கதிஜா பிவி, எஸ்டிபிஐ கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் கீழே ஜஹாங்கீர் அருசி, பெரியபட்டினம் ஊராட்சி மன்ற தலைவி அக்பர் ஜான், ஐந்தாவது வார்டு உறுப்பினர் ரஜபு நிஷா, மீம் மாவட்ட பொதுச் செயலாளர் சித்தி நிஷா, கீழக்கரை எஸ்டிபிஐ கட்சியில் பதினெட்டாவது வார்டு கவுன்சிலர் சஹினா பேகம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். எஸ்டிபிஐ கட்சியின் நகர் செயற்குழு உறுப்பினர் ஃபைசல் கருத்துரை வழங்கினார். விம் நகர பொருளாளர் சையது சுல்தான் பிவி நன்றி உரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் விம் நகர துணைத் தலைவி அஜிதா பேகம், துணை செயலாளர் அஸ் அஷ்மது நிஷா, செயற்குழு உறுப்பினர் ரஹ்மத் ரமீலா பேகம், முஃபிதா நஸ்ரீன், தஸ்லிமா, எஸ்டிபிஐ கட்சியின் நகர் நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த இந்திய நாட்டில் நடந்திருக்கிறதா என்று பார்த்தால் வரலாற்று இந்த ஒன்பது வருடங்களாக ஒன்றுமே இல்லை என்பதுதான் வரலாற்று. மணிப்பூரில் நடக்கக்கூடிய கலவரத்தை பற்றி பேசவில்லை. மோடி அவர்களுடைய லட்சியம் என்னவென்றால் வரலாறே கிடையாது. எட்டு வயசு சிறுமிய கோயில் கருவறையில வச்சு கற்பழிச்சாங்க. அந்த ரணமே இன்னும் நமக்கு மாறல. அதே பாஜக ஆளக்கூடிய புதுச்சேரியில அதே எட்டு வயசு ஒன்பது வயசு ஆர்த்திங்கிற ஒரு சின்ன பொண்ண போன ரெண்டாம் தேதி கற்பழிச்சு சாக்கு மூட்டையில வச்சு கொண்டுட்டாங்க. இப்படி வரிசையா நம்மளுடைய குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு இந்த இந்திய நாடு ஆளாகி கொண்டிருக்கின்றது. ஐநா சபை சொல்றான், இந்த இந்திய நாடு பெண் குழந்தைகள் வாழ்வதற்கே தகுதியற்ற நாடுன்னு ஐநா சபை ரிப்போர்ட் கொடுக்குறான்.
நியூயார்க்ல பதினைந்தாயிரம் பெண்கள், அந்த காலகட்டத்திலேயே பதினைந்தாயிரம் பெண்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தி, எதற்காகவென்றால் அவர்கள் வேலை நேரம், அப்பொழுதும் பெண்கள் என்ன செஞ்சாங்க, வேலை பார்த்தாங்க. வேலை பார்க்கக்கூடிய நேரங்கள் அதிகமாகவும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம் குறைவாகவும் இருந்த காரணத்தால் பெரிய புரட்சி ஏற்ப புரட்சியை நடத்தி அந்த புரட்சியின் மூலியமாக ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தை மூன்றாக பிரித்தார்கள்.
கூட திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதியை கொடுக்க பயந்து போயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நான் உங்களுக்கு எம்பி பதவி தர்றேன், உங்களுடைய குரலை நீங்கள் பாராளுமன்றத்தில் போய் பேசுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை எடப்பாடி
ஆண்டும் மகளிர் மகளிர் தினமாக உலக மகளிர் அனைவரும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சாங்க. அதை அறிவிப்பு செய்ததற்கு பின்பு ஆயிரம் அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாம் வந்துகிட்டு எந்த ஒரு கடமையும் கொண்டு வரல. இஸ்லாம் அப்படின்றது இல்ல, அவங்க வந்து தூதுவராக கூட இல்லாத காலகட்டத்தில்.
அடுத்ததாக எஸ்டிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் ஜஹாங்கீர் அருஷி அவர்களை சிறப்புரையாற்றும்படி அழைக்கிறோம்.
ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்துடைய மாவட்ட தலைவி ரம்ஜான் பேகம். இன்னைக்கு கீழக்கரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். அதனுடைய நோக்கம் என்னென்னா, பெண்கள் அரசியலில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதே அதனுடைய நோக்கம். விமன் இந்தியா மூவ்மெண்ட் என்ற ஒரு அமைப்பு செயல்படுகிறது. அதில் அரசியல் ரீதியாகவும் பெண்களை வலிமைப்படுத்த வேண்டும். எஸ்டிபிஐ கட்சியின் மகளிர் அணியாக செயல்படக்கூடிய இந்த விமன் இந்தியா பெண்கள் மிகவும் வீரியத்தோடு செயல்படுகிறார்கள் என்பதற்கு அத்தாட்சியாக இந்த வீ கீழக்கரையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெண்களின் கூட்டம் இந்த மார்ச் மகளிர் எட்டை நிரூபித்து கொண்டிருக்கின்றது.
மார்ச் எட்டு மகளிர் தினம், உலக மகளிர் தினத்திற்கு அனைத்து இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு மகளிர் அனைவரையும் சக்திப்படுத்துவோம், வலிமைப்படுத்துவோம். அவர்கள் அனைவரும் தங்களுடைய உரிமைகளை இழந்து அத்துமீறல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு தற்பொழுது நடந்த பாட்டி புதுச்சேரியில் கூட நடந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது பெண் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசியல் சூழல் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல் சூழலை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை வரும் காலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மட்டுமே இருக்கு என்ற அடிப்படையில் பெண்களால் நினைத்தால் செய்ய முடியாத காரியம் எதுவும் இல்லை என்ற அடிப்படையில் பெண்களை அரசியலில் வலிமைப்படுத்துவோம் என்று கூறிக்கொண்டு அதற்காக இந்த மகளிர் பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. மதுரை மண்டல தலைவர் மா விமன் இந்தியா மூவ்மெண்ட்டின் மாநில செயற்குழு உறுப்பினர் கத்தீஜா பீவி.